இதுக்கு வந்து அவ்வளவுதான், 100 பேர் 150 பேர் தான் வந்திருந்தாங்க. ஆளுங்க கிடைக்கல. அடுத்த தடவை ஆளுங்க நிறைய கூப்பிட்டு வந்தாங்க.
300 ரூபாய் கொடுத்து கூப்பிட்டு வரீங்க.
நாங்க வந்து 200 ரூபா தான் கொடுப்போம். தான் இருக்காங்க.
தான் அவரு தளபதி தான் போயிட்டு மா நீ இது மாதிரி நடத்தி சைனா எடுத்துக்கணும்னு சொல்றாரு.
இல்ல இல்ல வலிக்குதா? 2000க்கு அப்புறம் 2001ல இருந்து தமிழக அரசினுடைய கடன் எவ்வளவு இருந்தது, மொத்த கடன் இப்ப இந்த 4.5 ஆண்டுகள்ல எவ்வளவு இருந்தது அதை சொல்லுவாரா? ஏங்க இது வரைக்கும் 40 ஆண்டுகளா இல்லாதது வாங்காத கடனை ஒட்டுமொத்தமாலாம் நீங்க வாங்கி வச்சிருக்கீங்க. பாசிச கொள்கையில் உங்களையும் ஊழல்வாதிகளையும் உங்களையும் 2 பேரையும் ஒரே நேரத்துல எதிர்க்கிறார். இதுதான் அவருடைய கட்டமைப்பு, புரியுதுங்களா? உங்களுடைய அரசாங்கத்துக்கோ உங்களுடைய அதிகாரத்துக்கோ அவர் எந்த இடத்துலையும் பயந்தரல. அதை நீங்க மனசுல வச்சுக்கோங்க. ஒரு அமைச்சர் உங்க ஆளுங்க பேசியிருக்கிறாங்க பாருங்க, நெல்லு கொள்முதல் பண்றதுல லஞ்சம் வாங்கினது ஆமா வாங்கியிருப்பாங்க, அது உண்மைதான்னு உங்க அமைச்சர் தானங்க பேசுறாரு. இது வரைக்கும் எங்க ஆடியோ கேளுங்க போட்டு.
எங்க அமைச்சர் நம்ம அமைச்சர்னு சொல்லுங்க, எனக்கு மட்டும் அமைச்சர் மாதிரி பேசுறீங்க.
யாருக்கு திருடன் எப்படிங்க எனக்கு அமைச்சரா இருக்க முடியும்?
திமுகவை தமிழ்நாட்டுல அகற்றிட்டு நீங்க உங்க விஜய் தவெக அரசியல் பண்ணீங்கன்னா பாஜக வெறுத்து உங்களால அரசியல் பண்ண முடியுமா?
ஏங்க முதல் எதிரி அவங்க தான் பாசிசவாதிகள்னு சொல்றாங்க. உங்கள்கிட்ட இன்னும் அந்த பாசிச சிந்தனை இருக்குல்ல.
வணக்கம் தோழர்.
வாழ்த்துக்கள்.
சுற்றுப்பயணம் தேதிகளையும் இடத்தையும் மாத்தி மாத்தி அறிவிக்கிறீங்களே, என்ன ரகசியம்? கூட்டம் வரல. இப்ப ரெண்டாவது சுற்றுப்பயணத்துக்கு கூட்டம் வராத
10 பேர் தான் வந்திருந்தாங்க. அவங்களும் சனிக்கிழமை லீவுன்றதுனால
முதல் சுற்றுப்பயணம் போல ரெண்டாவது சுற்றுப்பயணம் வெற்றி பெறலையே.
இல்லை. இதுக்கு வந்து அவ்வளோதான், 100 பேர் 150 பேர் தான் வந்திருந்தாங்க. ஆளுங்க கிடைக்கல. அடுத்த தடவை ஆளுங்க நிறைய கூப்பிட்டு வந்துடுறோம்.
300 ரூபாய் கொடுத்து கூப்பிட்டு வரீங்க.
நாங்கள் வந்து 200 ரூபா தான் கொடுக்குறோம்.
சோசியல் மீடியால ஒரு சண்டை போடுறாங்க தவெக தொண்டர்கள்கிட்ட, எல்லாம் லேடிஸும் வந்து இருக்கு 300 ரூபாய் தரேன்ட்டு என்னை கூட்டின்னு வந்தாங்க.
யாரு? ம் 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 ஒருத்தரை காட்டுங்க அப்படி. அதாவது முப்பெரும் விழால 75 ஆண்டுகால வரலாற்றை சொல்லி ஒவ்வொருத்தனுக்கும் எவ்வளவு காசு கொடுத்தாங்க, வண்டி வச்சு கொடுத்துருக்குறாங்க, பிரியாணி கொடுத்துருக்குறாங்க, மிச்சர் பாக்கெட் கொடுத்துருக்காங்க, ஸ்வீட்டு கொடுத்துருக்குறாங்க, வாட்டர் பாட்டில் கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொருத்தரையும் சேர் போட்டு உட்கார வச்சதுக்கு அங்கே ஆள் இல்லை. என்ன அங்கே வந்து நீங்க நின்றுக்கிட்டு பேசுறீங்க, இருக்கக்கூடியவரை இந்த கூட்டத்தை பத்தி பேசுறீங்க. ஆனால் மாநாடு நடக்க போகுதுன்னு தெரிஞ்சு முந்தின நாளே மாநாடு திடல் முழுமை அடைஞ்சிடுச்சுங்க. அதுகளை உட்கார்றதுக்கும் நிக்கிறதுக்கு இடம் இல்லாம ஆயிடுச்சு. அப்பேற்பட்ட ஒரு மாநாடை நடத்தி காட்டினவரை நீங்க விமர்சனம் பண்றீங்க. இதுதான் சாராயம் வித்த காசை வச்சு, சாராயம் வித்த காசை
அதுதாங்க நல்லா சூப்பரா சொன்னீங்க. அதுதான் அழகா சொன்னீங்க. மக்களை இப்போ நீங்க அரசியலுக்கு வந்திருக்கீங்க.
ம்
இன்னைக்கு விஜய் வந்து திமுகவை கடிந்து பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருந்திருக்காரு.
ம் ம்
என்னோட கேள்வி, அவரு ஒரு அதிமுக ஆட்சியிலிருந்து இறங்கின உடனே தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு கடன் இருக்குன்னு விஜய்க்கு தெரியுமா?
சரி,
சொல்லுங்க, விஜய்க்கு தெரியுமா?
இல்ல நீங்க உங்க கேள்வியை முடிங்க.
இத்தனை கடன் இருக்கு, கஜானாவில அதிமுக எவ்வளவு வச்சுட்டு போச்சுன்னு தெரியுமா?
ம் ம் இல்ல இல்ல தெரியாதுன்னு யாரு சொல்றா?
இதெல்லாம் தெரியாது. ஆனா ஆட்சி திட்டங்களை விஜய்க்கு தெரியாது.
நீங்க பாத்தீங்களா, கேட்டீங்களா, அவரை சந்திச்சீங்களா?
பிரஸ்ஸை தான் பார்த்த உடனே கண்ணாடியை மூடுறாருங்களே.
இல்ல நான் சொல்ற கேளுங்க.
பிரஸ் கேள்வி கேட்கறதுக்கே பயப்படுறாரு, கண்ணாடியை மூடுறாரு.
இல்ல தெரியாதுன்ற ஏங்க உங்களுக்கெல்லாம் எந்த பதில் கொடுத்தோம் எல்லாம் திமுகவுடைய கைக்கூலியா செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க.
நீங்க பார்த்திருப்பீங்க. திமுக கைகுலி நான் இல்லைங்க.
இல்ல இல்ல இல்ல
என்னோட காணொலி எடுத்து பாத்தீங்கன்னா திமுக அடிச்சு பேசியிருக்கேன்.
நீங்க திமுகவை அடிச்சு பேசுறீங்களோ அரவணைச்சு பேசுறீங்களோ, நான் திரும்பவும் என்ன சொல்றேன், அவருக்கு வந்து அண்ணா திமுக இறங்கும் போது எவ்வளவு மைனஸ்ல இருந்தது எவ்வளவு பிளஸ்ல இருந்ததுன்னு சொல்லக்கூடிய தெருவுக்கு புரியுதுங்களா? கடந்த 40 ஆண்டுகள் இல்ல கடந்த 25 ஆண்டுகள் இந்த சமகாலத்தை இப்ப எடுத்துப்போம், இந்த நூற்றாண்டுல இருந்து எடுத்துப்போம். 2000க்கு அப்புறம் 2001ல இருந்து தமிழக அரசினுடைய கடன் எவ்வளவு இருந்தது, மொத்த கடன் இப்ப இந்த 4.5 ஆண்டுகள்ல எவ்வளவு இருந்தது, அதை சொல்லுவாரா திரு? அதை சொல்லுவாரா திரு? அவருக்கு தெரியல, நீ உங்களுக்கு தெரியும்ல, சொல்லுங்க.
பல கோடி கடன்ல தான் போயிட்டு இருக்கு.
ஏங்க இது வரைக்கும் 40 ஆண்டுகளா இல்லாதது வாங்காத கடனை ஒட்டுமொத்தமாலாம் நீங்க வாங்கி வச்சிருக்கீங்க. இதுவரை வரலாற்றுல இல்லாத கடனை நீங்க எல்லாம் வாங்கி வச்சிருக்கீங்க.
திமுக அரசாங்கம், ஸ்டாலின் அரசாங்கம்
ஆமா, 4.75 கோடி இன்னைக்கு கடன்ல இருக்குது, லட்சம் கோடிகள் கடன்ல இருக்கு. இந்த கடனை வாங்கி வச்சிருக்கிறது நீங்க தானே. இப்ப இந்த 4.5 ஆண்டுகள்ல எவ்வளவு கடன் வாங்கியிருக்கீங்க? இதை வச்சு மக்களுக்கு இப்ப இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு அதிகரிச்சிட்டோம், இதை பண்ணிட்டோம் அப்படின்றத சொல்லுங்க. எதை கேட்டாலும் நிதி இல்லை நிதி இல்லை நிதி இல்லைன்னு புலம்பிட்டு தானே இருக்கீங்க.
நிதி இல்லாததால புறம்புறாங்க.
அதனால இருக்கிறது எல்லாத்தையும் வித்துட்டா சரி வந்துருமா? ஆட்சியும் வித்துடுங்க, ஒரு டப்பா வைங்க, குலுக்குவோம், 4 பேர் பேரையும் எழுதி போடுங்க, குலுக்கி சீட்டு எடுத்துப்போமா? ஏன் தேர்தல் வச்சா நிறைய செலவாகுது இல்ல? உள்ளாட்சி தேர்தல் நடந்தா யார் கொடுக்கணும் பணம்? அது இருக்கக்கூடிய அரசாங்கம் தான்.
இன்னைக்கு அப்படிதான் குலுக்கி எடுக்கிற இன்னைக்கு நிலைமை, சீட்டு குலுக்கி எடுக்கிற நிலைமையா தான் இருக்கு எலெக்ஷன்ல.
அப்ப அதை அந்த மாதிரி வித்துருங்க. ஒரு 10 வருஷத்துக்கு இந்த கார்பரேட் கம்பெனி ஆளலாம்.
ஆனா நீங்க அவரை பார்த்து கேள்வி கேட்க மாட்டேன்றீங்க, ஓட்டு திருடுறாங்க, அதெல்லாம் ஒரு வார்த்தை கேட்டது இல்லை.
யாரை பார்த்து? அவரை தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
நீங்க
இந்த இது இல்லைங்க, போன முறையே பேசிட்டாரு தான். நீங்க திருச்சியில அவரு பேசும்போது நீங்க ஊருக்கு போயிருந்தீங்களா?
ஸ்டாலின் அங்கிள் அப்படின்ற கேட்கிற ஆள் வந்து மோடி இல்லைங்க.
அதை சொன்னா உங்களுக்கு பதறுது. ஸ்டாலின் அங்கிள் சொன்னா பதறுது.
மோடியை பேரு சொல்லும் போது மோடின்னு தான் சொல்றீங்க.
என்னது மோடி?
நல்லா தைரியமா ஸ்டாலின் அங்கிள் ஸ்டாலின் அங்கிள் 3 வாட்டி குரல் கொடுக்குறீங்க. அதுக்கப்புறம் மோடியை பார்த்து கேட்கலையே. மோடி பேரை சொல்லும் போது பயம் எங்களுக்கு தெரியுது முகத்துல.
உங்களுக்கு தெரிஞ்சிச்சா? மறுபடியும் வச்சிருங்க, வெளில கிள்ள சொல்லிடாதீங்க, மக்கள் சிரிச்சிட போறாங்க. ஏங்க, ஒரே நேரத்துல எதிர்க்கக்கூடிய தைரியமும் திராணியும் இருக்கக்கூடிய ஒரே ஆளு அவர்தான். பாசிச கொள்கையுள்ள உங்களையும் ஊழல்வாதிகளையும் உங்களையும் 2 பேரையும் ஒரே நேரத்துல எதிர்க்கிறார். இதுதான் அவருடைய கட்டமைப்பு, புரியுதுங்களா? உங்களுடைய அரசாங்கத்துக்கோ உங்களுடைய அதிகாரத்துக்கோ அவர் எந்த இடத்துலையும் பயந்தரல. அதை நீங்க மனசுல வச்சுக்கோங்க.
எடப்பாடியை பத்தி ஒரு பேச்சும் பேச மாட்டேன்றாரு.
ஏன் பேசணும், ஏன் பேசணும், ஏன் பேசணும்?
ஏதோ கூட்டணி வைக்கிற கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்குதோ.
அவங்க பேசுறாரு, பேசாம போறாரு. நீங்க செஞ்ச தப்பு ஆமாவா இல்லையா அதை சொல்லுங்கன்னா, அவனை ஏன் பேசல, அவனை ஏன் பேசல, அவனை ஏன் பேசல, இதுதான் உங்க கேள்வியா?
இங்க கட்சி ஆட்சியாளர்கள் தவறு செஞ்சா நீதிமன்றங்களுக்கு வழக்கு தொடுங்க, இவங்கெல்லாம் இது மாதிரி தப்பு செஞ்சுருக்காங்க, கொள்ளை அடிச்சுன்னு இருக்காங்க அப்படின்னு வழக்கு தொடுங்க.
ம் ம் தொடங்கப்பட்ட வழக்குகள்லாம் எங்க இருக்கு?
நீங்க தான் சொல்லணும்.
தொடங்கப்பட்ட வழக்குகள் எங்க இருக்கு?
நீதிமன்றத்துல தூங்குதா?
நம்ம சபாநாயகர் இருக்கிறார்ல, அப்பாவும் அவரு சுயேட்சையா நின்னு ஜெயிச்சாரு தெரியுங்களா?
ம் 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 ம்
ஜெயிச்சவருடைய நிலைமை என்ன தெரியுமா? என்னாச்சு?
அடுத்த ஆண்டு காலம் தான் ரிசல்ட் வந்தது, அப்படி தானே?
தேர்தல் தேதி அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் அப்பாவு ஜெயிச்சாருன்னு வந்தது.
ம்
அந்த எம்எல்ஏக்கு என்ன கிடைச்சிருச்சு? 5 ஆண்டுகள் வந்து அவர் பதவியில போடப்பட்ட கையெழுத்துக்கள் அத்தனையும் ரத்துன்னு வந்துச்சா? அவருக்கு கொடுக்கப்பட்ட சம்பளத்தை திருப்பி வாங்கிச்சான்? இந்த முறைகேடு எப்படி நடந்ததோ அத்தனை பேரும் தண்டிக்கப்பட்டார்களா? இதுக்கு எத்தனை தேர்தல் அதிகாரிகள் துணை போனார்களா? அவர்கள் அத்தனை பேரும் பதவி நீக்கம் செய்யப்பட்டார்களா? என்ன பெருசா ஒரு தீர்வு கொடுத்துட்டீங்க?
இதெல்லாம் கேட்கணும் இல்லையா? விஜய் கேட்க வேண்டியது தானே.
அதை தான் கேட்கறதுக்கு வந்திருக்கிறாரு. நானே இவ்வளவு கேட்கறேன்னா அவர் எவ்வளவு கேட்பார்?
ஆனா முந்தின நாள் நைட்டே வந்து அரங்கத்துல உட்கார வச்சு அவனை கிட்டத்தட்ட 48 மணி நேரம் ஒரு இடத்துல அடைச்சி, கூண்டோட அடைச்சி அவனை அப்படியே உட்கார வச்சிங்க.
ம் ஆ ம்
ஆனா இங்க முப்பெரும் விழா எப்படி தெரியுமா நடந்தது?
ம்
கரெக்டா அந்த டைமிங்க்கு தான் உள்ளவே அலோவ் பண்ணாங்க மக்களை.
யாரு? நீங்க இல்ல நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
மக்கள் ஆமாங்க, மக்களை முப்பெரும் விழாக்கு காலையில தொண்டர்ல வந்தாலும் அரங்கத்துக்குள்ள அனுப்பிச்சது நேரத்துக்கு, சரியான நேரத்துக்கு 30 நிமிஷம் முன்னாடி தான் அனுப்புறாங்க.
இல்ல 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 அப்படியெல்லாம் கேட்டுக்கங்க கேட்டுக்கங்க கேட்டுக்கங்க. அதாங்க, எல்லா ஊர்ல இருந்து மக்களை நீங்க ஒரு பேமெண்ட் சொல்லி தான் கூட்டிட்டு வந்திருக்கீங்க. புரியுதா உங்களுக்கு? வண்டியில ஏறினதுல இருந்து திருப்பி இறக்கி விடுற வரைக்கும் ஒரு பேமெண்ட் உங்களுக்கு, ஷிஃப்ட் கணக்கு உங்களுக்கு
ஓ, அப்ப தவெக வந்து டபுள் ட்ரிபிள் பேமெண்ட் கொடுத்துருக்கோ.
5 மடங்கு பேமெண்ட்னு சொல்லுங்க, மக்களுக்கு தெரியும். புரியுதுங்களா? காசை வாங்கிக்கிட்டு கொள்கை நான் வந்தவன் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு பாவம் போல எந்திரிச்சு மழை பெய்யுதுன்னு அவன் பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கான். ஒட்டு மொத்த பேர் நாளைக்கு வரக்கூடிய தலைவர் தளபதியை பாக்குறதுக்கு இன்னைக்கே வந்து நின்றுகிட்டு இருக்கிறாரு. தன்னுடைய கட்சியை நம்ம இந்த மண்ணுல மிகப்பெரிய ஒரு மாற்ற சக்தியா தளபதியின் பின்னாடி நின்று கொண்டு வந்துடணும்னு கொள்கை ரீதியா நிக்கிறான்ல, அவன் முன்னாடி நீங்க தோத்து போயிட்டீங்கன்னு சொல்றேன். 75 ஆண்டுகள் வரலாறுகள் தோத்து போச்சுன்னு சொல்றேன். சமூக நீதி இல்லைன்னு சொல்றேன்.
கொள்கை ரீதியா வந்து நிக்கிறாருன்னு மறுபடியும் மறுபடியும் எங்க சொல்றீங்க?
சமூக நீதி இல்லைன்னு சொல்றேன். எங்க கொள்கையா?
கொள்கையை மக்களுக்கே சொல்ல மாட்டேன்றாரு. அவர் வந்து கொள்கை ரீதியா வந்து நிக்கிறாரு, கொள்கை ரீதியா வந்து நிக்கிறாருன்றாரு.
வண்டியில வண்டி சின்ன சின்ன யானை இருக்குல்ல, குட்டி யானை வண்டி, டாடா ஏஸ்.
ஆனா வந்தவங்க என்ன சொல்றாங்க, நாங்க நேர்ல பாக்குறோம், நாங்க என்ன சொல்றாங்க, அப்பா விஜய பாக்குறோம் பாக்கணும்னு இருந்தேன் பாத்துட்டேன் அப்படின்றாங்க.
ஏங்க இருங்க இருங்கங்க இருங்க, ஹலோ இருங்க, திரு இருங்க இருங்க, பாத்துட்டு அது பாத்துட்டு போட்டோம்.
அப்படிதான் சொல்றாங்க. என்ன கொள்கையை பேசிட்டாரு, கொள்கையை வந்து மக்கள் பாக்குறாங்க.
அவங்களுடைய லட்சியம். ஏன் இந்த சாராயம் குடுத்தீங்கல்ல வண்டியில வச்சு, சாராய கடைகளை மூடிட்டு சாராயத்தை எல்லாருக்கும் சப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க வண்டியில வச்சு.
விஜய்
அதை ஒருத்தர் வீடியோ எடுத்து போட்டிருக்காரு பாருங்க.
நீங்க நிறைய வீடியோ தவெக தரப்புல சுற்றுப்பயணத்துலங்க உங்க மாநாட்டு நீங்க நடத்துனீங்களே, விக்கிரவாண்டியும் சரி மதுரையும் சரி, அதுல எவ்வளோ நாங்க கூட சோசியல் மீடியால பாக்குறோம், தண்ணி அடிச்சு நிக்கிறதெல்லாம் பாக்குறோம்.
ம் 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 அரசாங்கம் நடத்த வேணாமா? அரசாங்கம் இப்பதான் நடத்தணும். நீங்க
நீங்க தான் அது அப்ப அதுதான் சொன்னேன் நான், அப்ப சொன்ன மாதிரி தான் இப்போ சொல்றேன். உங்க
மூடுங்கன்றேன். அப்ப சொன்ன மாதிரிதான் இப்பவும் சொல்றேன்.
தொண்டர்களுக்கு நீங்க சொல்லுங்க, யாரும் டாஸ்மாக் பக்கம் போகாதீங்க அப்படின்னு சொல்லுங்க.
அப்போ
தானா கவர்மெண்ட் மூட போகுது, தானா கவர்மெண்ட் மூட போகுது.
யாருக்கு ஏன் மூடுனா
நீங்க தானே இன்னைக்கு இளைஞர்கள் சீரழிறாங்க, இளைஞர்கள் எங்க பக்கம் தான் இருக்காங்க, தாவேக்கால தான் பல கோடி இளைஞர்கள் இருக்காங்கன்னு சொல்றீங்க.
திமுக இளைஞர்கள் இருக்காங்களா இல்லையா?
நீங்க சொன்னீங்க,
இருக்காங்க, உண்மை.
தாவேக்கால இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற இளைஞர் பட்டம் எல்லாம் தாவேக்கால இருக்கு.
ஆமா ஆமா, அவனை கெடுக்கணும்ன்ற நோக்கத்தோட அததான் சொல்றேன், அப்படின்ற நோக்கத்தோட.
அப்ப நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. சரி, திமுக கெடுக்குதுங்க.
ஆமா,
நீங்க விஜய சொல்ல சொல்லுங்க, தொண்டர்களே டாஸ்மாக் பக்கம் போவாதீங்கன்னு சொல்ல சொல்லுங்க.
அவர் சொல்றாரு.
சொன்னா கேக்குற பசங்கள்ல மரத்துல ஏறாதுன்னு சொல்றாங்க, ஏறி நிக்கிறாங்க.
அவர் கேக்குறாங்க கேக்குறாங்க கேக்குறாங்க. மரத்துல ஏறுறதுல உங்களுக்கு என்னங்க பிரச்சனை?
விஜய் சொல்றாரா மேல ஏறாதீங்கன்னு சொல்றாரா?
ஆமா,
எத்தனை வாட்டி சொல்றாரு, ஆனா கேக்குறாங்களா?
இல்ல நான் என்ன கேக்குறேன், ஏறுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
கேக்குறாங்களான்னு வண்டியில ஏறாதீங்கன்றீங்க, ஆனா வண்டியில ஏறுறீங்க
எங்க உங்க ஊராட்சி மன்ற தலைவி மாதிரி கொள்ளை அடிச்சு 14 வருஷம் செயின் நகையா இருத்தவளா சொல்லுங்க? எத்தனை பேர் விபச்சார வழக்குல கைது செஞ்சீங்க?
அப்படின்னு நாங்களும் சொல்லுவோங்க.
குண்டர் ஏன் சொல்லுங்க,
ஏதோ உங்க கட்சி தொண்டர் தான் சீட்டு நடத்தி ஏமாத்திட்டாங்களாமே, ஏழை சீட்டு எடுத்து ஏமாத்திட்டாங்களாமே
எந்த சீட்டு நடத்துனாங்க? ஏங்க போய் பாருங்க. சரியான உடனே உங்க கட்சியில ரசிகர்கள் அப்படி பொதுவா சொல்லக்கூடாது, ஊராட்சி மன்ற தலைவர்னு சொல்றேன்.
அப்படின்னு மாத்தி மாத்தி தான் குற்றம் சொல்லிக்க முடியுங்க. அதாவது
உங்களுடைய 14 ஆண்டுகளா திருடிக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க தான் ஊராட்சி மன்ற தலைவர். இப்பவும் செயின் அறுக்கிற வரைக்கும் அந்த அம்மா அந்த பதவியில தான் இருக்காங்க.
ஸ்டாலின் தான் அவரு தளபதி தான் போயிட்டு அம்மா நீ இது மாதிரி நடத்தி சைனா எடுத்துக்கணும்னு சொல்றாரு.
இல்ல இல்ல வலிக்குதா?
அதாவது திமுக ஊழல்வாதின்றீங்க, ஊழலுக்கு யார் அடித்தளம் போடுறதுன்னு அவங்களுக்கு பார்த்து கேள்வி கேட்க மாட்டீங்க.
யாரு இவரு தான் போய் ஊழல் பண்ணுங்கன்னு சொல்லி விட்டாரா?
சரி, விஜய் சொல்லல, விஜய் நான் விஜய் பக்கம் வரலைங்க. மேல் வர்க்கம் எங்க ஊழல்வாதின்னா நீங்க அவங்க ப்ரூவ் பண்ண வேண்டியதானே.
என்ன ப்ரூஃப் பண்ணல?
நீங்க எங்க எங்க பண்ணீங்க? ஊழல்வாதி ஊழல்வாதின்றீங்களே, ஏதாவது வழக்கு தொடுங்க. நீங்க தானே போற இடம் எல்லாம் சொல்லிட்டு சுத்துறீங்க.
நான் சொல்ற நான் சொல்ற புரியலையா உங்களுக்கு தான் கேட்கிறேன்.
சொல்லுங்க.
ஒரு அமைச்சர் உங்க ஆளுங்க பேசியிருக்கிறாங்க பாருங்க, நெல்லு கொள்முதல் பண்றதுல லஞ்சம் வாங்கினது. ஆமா வாங்கியிருப்பாங்க, அது உண்மைதானே. உங்க அமைச்சர் தானேங்க பேசுறாரு. இது வரைக்கும் எங்க ஆடியோ கேளுங்க போட்டு.
எங்க அமைச்சர் நம்ம அமைச்சர்னு சொல்லுங்க.
யாருக்கு
எனக்கு மட்டும் அமைச்சர் மாதிரி பேசுறீங்க.
திருடன் எப்படிங்க எனக்கு அமைச்சரா இருக்க முடியும்? ஆனா இங்க அப்படிதானே கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருக்கிறீங்க. கொள்ளை அடிக்கிறவனை தானே நீங்க மாத்தி வச்சிருக்கீங்க.
நம்
இருக்கக்கூடியவர்களால உங்களுக்கு இந்த அடுத்த முறை வரமாட்டோன்றது தெரிஞ்சு போச்சு. உங்க ட்ரௌசர் வரைக்கும் உருவிட்டாங்க. இன்னைக்கு எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு சிறுபான்மை வாக்குகள் எங்க பக்கம் தான் இருந்ததுன்ற ஒரு நம்பிக்கையோட இருந்தாரு. அது உடஞ்சு போச்சுன்னு தெரிஞ்சிருச்சு. இன்னைக்கு வந்து நபிகள் நாயகம் பிறந்த நாள் விழால இத்தனை ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு ஒரே மேடையில எல்லாத்தையும் உட்கார வச்சிட்டாராம். எல்லாரையும் சொல்றாரு, ப்ரொஃபசர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா போயிடாதீங்க, தமிம் அன்சாரி போயிடாதீங்க, நெல்லை முபாரக் போயிடாதீங்க, காதர் மொய்தீன் போயிடாதீங்க, எல்லாரும் இங்கதான் இருக்கிறாங்க. எப்படி எல்லாரும் அங்கதான் இருக்காங்களாம்.
அந்தந்த தொகுதிக்கு யாருக்கு தகுதி இருக்கோ அவங்களுக்கு தானே கொடுக்க முடியும்.
அப்ப இஸ்லாமியர்களுக்கு தகுதியே இல்லைன்றீங்க.
ஏங்க இஸ்லாமியரோட இப்போ ஒரு தொகுதி ட்ரிப்ளிகன்னு வச்சுங்களேன், அங்க இஸ்லாமியர்கள் இருக்காங்க.
நீங்க ஏன் போய் நின்னீங்க? உங்க பையனை எதுக்கு போய் நிறுத்துனீங்க?
ஓ, திமுகவுக்குன்னு இல்லைங்க, நான் ஒரு விஷயம், திமுகவுன்னு ஒரு குறிப்பிட்ட கட்சி இருக்கும், தொண்டர்கள் இருப்பாங்க.
இல்ல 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 18% ஓட்டுகள் இல்ல. அப்போ
திமுக கட்சிக்கு இவ்வளவுதான் குறிப்பிட்ட தொண்டர்கள் இருப்பாங்க. அந்த தொண்டர்களை யாராவது ஒரு தலைவனா இருப்பான், அந்த ஆளுமே அங்க இருக்கணும் இல்லையா?
எந்த ஆளுமே உருவாக்குங்க. ஜெயலலிதா எப்படி உருவாக்குனாங்க? ஏன் உருவாக்கல?
இல்லாதனால தானே உதயநிதி கொடுக்குறாங்க.
நீங்க இப்ப இல்ல, இப்ப நீங்க எந்த ஆளுமையை உருவாக்குனீங்க அதை சொல்லுங்க.
இன்னைக்கு திமுகவுல அரசியல் படுத்த
செஞ்சி மஸ்தானுக்கு கொடுத்த பதவியும் புடுங்கி தானே வச்சிருக்கீங்க. நெல்லை வகாபுக்கு மாவட்ட செயலாளர் புடுங்கிட்டு திருப்பி பிரச்சனையானவன தானே கொடுத்தீங்க. சிறுபான்மை மக்கள் வஞ்சிக்கப்படுறார்களா? நாசர், ஆவடி நாசருக்கு எப்படி கொடுத்தீங்க? புடுங்கி புடுங்கி தானே கொடுப்பீங்க. இந்த விளையாட்டெல்லாம் சிறுபான்மை மக்கள் கிட்ட தானே உங்களால விளையாட முடியும். வேற யார்ட்டையும் விளையாட முடியாது இல்ல, வேற யார்ட்டையும் உங்களால விளையாட முடியாது இல்ல.
கொஞ்சம் யோசிங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற இந்தியா மாநிலங்கள்லாம் சிறுபான்மையர் எங்க பாதுகாப்பான அரங்கத்துல இருக்காங்க அப்படின்னு யோசிங்களேன்.
இப்படி மூஞ்ச தூக்கி யோசிக்கிற அளவுக்கு நான் முட்டா பைய கிடையாது, சரிங்களா?
ம்.
நாங்க வேற்று கிரகத்துல இருந்து வரல, என்ன நாங்க வெளிநாட்டுல இருந்து வாழக்கூடிய அகதிகளும் கிடையாது. இந்த மண்ணை பூர்வகுடியா கொண்ட மன்னர்கள் இங்க.
சரி,
இது என்னுடைய தாய் மண்ணு. என்ன, நான் எங்க இருந்து வேற்று கிரகத்துல இருந்து வந்துட்டேன்? நான் மார்க்கத்தை தான் இறக்குமதி பண்ணியிருக்கேன். நான் இங்க உள்ளவன் தானே. இல்ல பாதுகாப்பா இருக்கோம்னா உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு?
நான் கேட்டேன் என்னன்னா, ஒரு பாதுகாப்பு அரண் இங்கதானே இருக்கு, தமிழ்நாட்டுல தானே இருக்கு.
நீங்க இததான் உங்களை பாயாசவாதிகளா, நீங்க பாசிசவாதின்னு சொல்றாரு.
இதே அதாவது இதே வேற ஒரு கட்சி இருந்தா இன்னைக்கு RSS ஓட அந்த அவங்களோட நீங்க உத்தரப்பிரதேஷ்ல அப்போ உத்தரப்பிரதேஷ்ல ஓட வைக்க வேண்டியதானே?
அறுத்து ஓட விட்டுருப்போம். இந்த பேச்செல்லாம் இங்க வச்சுக்கிட்டு இருக்காதீங்க, இந்த பேச்செல்லாம் இங்க வச்சுக்கிட்டு இருக்காதீங்க. அவனை எப்படி திருப்பி அடிக்கணும்னு எங்களுக்கு இங்க பாருங்க.
உத்தரப்பிரதேஷ்ல பீகார்ல எல்லாம் ஓட வைக்க வேண்டியதானே?
இப்பவும் சொல்றோம், இங்க பாருங்க, இப்பவும் சொல்றோம்.
குஜராத்ல ஓட வைக்க வேண்டியதானே?
இது எல்லாத்தையுமே இப்ப 30 ஆண்டு 40 ஆண்டுகளுக்கு முன்னாடியே அண்ணன் பழனி பாபா எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாரு. சரிசமமா தான் இருக்கும். இந்த மிரட்டல் உருட்டெல்லாம் எங்கள்கிட்ட வச்சுக்காதீங்க. இங்க எதை எதிர்பார்க்கறீங்க?
இதை நாங்க எதிர்பார்க்கிறோங்க. இதே குஜராத்ல பண்ண வேண்டியதானே?
இப்ப அந்த மாதிரி நடந்துற போது அதனால நீங்களே எங்களை பாதுகாப்பீங்க. நீங்களே சம்பாதிச்சுட்டு வந்து கொடுத்துருங்க, சோறு கொடுத்துருங்க எங்களுக்கு டெய்லியும். எல்லாரும் வீட்லயே இருந்துக்கிறோம். நீங்களே போய் சம்பாதிச்சுட்டு வந்து எங்களுக்கு சோறும் போட்டுருங்க.
திமுகவை தமிழ்நாட்டுல அகற்றிட்டு நீங்க உங்க விஜய் தவெக அரசியல் பண்ணீங்கன்னா பாஜக எடுத்து உங்களால அரசியல் பண்ண முடியுமா?
ஏங்க, முதல் எதிரி அவங்க தான் பாசிசவாதிகள்னு சொல்றாங்க. உங்கள்கிட்ட இன்னும் அந்த பாசிச சிந்தனை இருக்குல்ல. அந்த மாநிலத்துல அப்படி இருக்கு, நாங்க உங்களை பாதுகாப்பா வச்சிருக்கோம், நாங்க உங்களை நீ யாரு நீ ஏன்னு கேக்குறேன்.
எங்க பாதுகாப்பா
நான் இங்க ஆதி தமிழன் இல்லையா? நான் இங்க ஆதிக்குடி இல்லையா? உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேக்குறேன். நீங்க வந்து இன்னைக்கு தலைவர் தளபதியை நோக்கி இன்னைக்கு சிறுபான்மையினுடைய வாக்குகள் நகர்ந்துருச்சுன்றது அல்ல, எல்லா சிறுபான்மை தலைவர்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். அதனாலதான் சேராத
வெறும் அப்ப தளபதி வந்து சிறுபான்மை வாக்குகளாக மட்டுமே அரசியல் பண்ணிட்டு இருக்காரா?
இன்னைக்கு உண்மையான ஒருத்தன் வந்துட்டான், நமக்கான தலைவன் வந்துட்டான், நமக்கான வேதனையை வழியும் பேசக்கூடிய ஒருத்தர் வந்துட்டாரு, நமக்கான ஒரு மாற்றத்தை நோக்கி கொண்டு வரக்கூடிய ஒருத்தர் வந்துட்டாருன்ற பயம் உங்களுக்குன்ற அதை நம்புறோம். இந்த சமூகம் நம்புது, புரியுதுங்களா? அதனால் இன்னைக்கு படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கு அந்த மாதிரி சிறுபான்மை சமூகம் போறத நீங்க என்ன பேசுறீங்க? சினிமாக்காரர்கள் பின்னாடி நம்ம சமூகம் போகலாமா? ஏன் நீங்க போல எம்ஜிஆர் பின்னாடி, கலைஞர் பின்னாடி, ஸ்டாலின் பின்னாடி, உதயநிதி பின்னாடி, இவரெல்லாம் சினிமாக்காரர்கள் இல்லையா? அவர்களெல்லாம் உங்களுக்கு கூத்தாடியா தெரியலையா? புனிதர்களா தெரிஞ்சிட்டாங்களா? சொல்லுங்க. இயேசுநாதனுடைய நேரடி வாரிசா மாறிட்டாங்களா? காந்தியினுடைய நேரடியா வாரிசா வந்துட்டாங்களா? சொல்லுங்க. விவேகானந்தருக்கு அடுத்து இவங்க தான். புத்தன், இயேசு, காந்தியை போல இவர்களும் புனிதமிக்கவர்கள்னு சொல்லுங்க, பேசுங்க. பாசிச சிந்தனை உங்களுக்குள்ள ஊடுருவிடுச்சு. பாசிசவாதிகள்கிட்ட நீங்க மண்டிட்டுட்டீங்க. உங்களுடைய அதிகாரம் உங்கள்கிட்ட இல்லை. உங்களுடைய அதிகார திமிரை இந்த சமூகத்தின் மீது திணிக்க பாக்குறீங்க. அதே போல ஒரு கட்டமைப்பை நம்ம நீங்க உருவாக்குறீங்க. அதற்காக தான் அதே போல ஒரு கட்டமைப்பை இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் பக்கம் திருப்புறீங்க. அதற்காகத்தான் இந்த சிறுபான்மை மக்கள் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி இன்னைக்கு பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு எங்களுக்கு பயமா இருக்குங்க. அதிமுகவும் பாசிச, நீங்க சொல்ற அந்த பாசிச ஆட்கள் கூட சேர்ந்துட்டாங்க. இன்னைக்கு வந்து தமிழகத்தை காக்குறதுன்னா, காப்பாற்றணும்னா திமுக மட்டும்தான் இருக்கணும் தான், அந்த இடத்துல மட்டும்தான் மக்கள் நம்புறாங்க. நாங்க விஜயை நம்பி உங்க பக்கம் வந்துட்டோம்னா நீங்களும் பாசிசவாதிகளை சேர்ந்துட்டீங்கன்னா எங்களுக்கு அந்த பயம் இருக்கு மனசுல. அந்த பயம் ஓடுது.
மொத மொத பாசிசவாதிகளை உள்ள கொண்டு வந்து ஆட்சிகளையும் அதிகாரத்திலையும் பங்கு கொடுத்து அழகு பார்த்தது யார்? சட்டமன்ற தேர்தலில் கூட்டணியோட கூட்டணி வச்சு ஜெயிச்சது யார்? அந்த அம்மா 13 நாட்களா 13 மாசமா அந்த அம்மா வந்து 13 நாள்ல ஆட்சியை கலைச்சாங்க, ஞாபகம் இருக்குங்களா? அதுக்கப்புறம் இவங்க ஒரு 13 மாசம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் திருப்பி போட்டி போட்டு அவங்களோட கூட்டணி வச்சு திருப்பியும் வாஜ்பாயை தேர்ந்தெடுத்தாங்க. அவர் ஒரு தேசியவாதின்னு சொன்னாங்க, மதவாதி அல்ல.
வாஜ்பாய் ஒன்றிய அங்க ஆட்சி நடத்தும் போது நீங்க இது போல முஸ்லிம்களுக்கோ மற்ற மதத்தினருக்கோ ஏதாவது பிரச்சனை நடந்ததா?
இல்லை, என் கேள்வி அது இல்லை. இல்லை, என் கேள்வி அது இல்லை. இப்ப அதே மோடி தானே உட்கார்ந்துகிட்டு இருக்கிறார். மூன்றாவது முறையும் நீங்க வந்திருக்கிறது இந்த சிறுபான்மை மக்களை நீங்க வந்து நசுக்கிறதுக்கும் ஒடுக்கிறதுக்கும் அவங்களை கஷ்டப்படுத்துறதுக்காகமா மிஸ்டர் மோடின்னு கேட்கிறாரு. அந்த பேச்சு உங்க காதுல விழலையான்னு கேட்கிறான். நீங்க என்ன வடிவத்துல வந்தாலும் சரி, எதிர்க்கிறதுக்கு இங்க படைக்கலன் தயாரா இருக்கு. தலைமை தாங்கிறதுக்கு தலைவர் தளபதி அவர்கள் தயாரா நிக்கிறாங்க. இன்னைக்கு சவால் நேரடியா வந்து நிக்கிறாரு. உங்களுக்கு பயம் அதிகரிச்சிருச்சு. நம்ம இத்தனை பேரோட சேர்ந்து நிக்கிறோம், ஆனா அத்தனை பேருக்குமே டர்ற கிளப்பி விட்டுட்டாரு. புரியுதுங்களா? உங்களுடைய தூக்கத்தை புடுங்கிட்டாரு. நீங்க ஒவ்வொருத்தரா கதறாங்க, கூட்டணியில இருக்கிறவன் கதறான், எதிர்த்து நின்னவன் பொட்டியை வாங்கிட்டு அவன் பேசுறான். 14 வருஷம் நான் கட்சி ஆரம்பிச்ச, 14 வருஷம் நீ எதுக்கு கட்சி ஆரம்பிச்ச? 14 வருஷம் நீ என்ன கொள்கையோட நடத்திட்டு இருந்த? இன்னைக்கு ஒரு வருஷமா உனக்கு என்ன ஆயிடுச்சு? மதுரை மாநாட்டுக்கு அப்புறம் உனக்கு என்ன ஆயிடுச்சு? அவர் யாரனா கொண்டு வரட்டும், நீ கொள்கையில உறுதியா இருக்கல, நின்னுட்டு போ. உனக்கு சொல்ல முடியலையே. இன்னைக்கு தளபதியை தானே விமர்சனம் பண்ண வேண்டியதா இருக்கு. இன்னைக்கு பிஜேபி, காங்கிரஸ், இங்க தமிழகத்துல இருக்கக்கூடிய கூட்டணியில இருக்கக்கூடிய அத்தனை பேரு பாஜக உள்பட எதிர்த்து பேசக்கூடிய ஒரே ஆள் இவர் தான். அப்ப இவர் யாரு? பாசிசவாதியும் எதிர்க்கிறான், ஊழல்வாதியும் எதிர்க்கிறான். இவங்க பிஜேபி சொல்லுது பிஜேபி திமுகவுடைய பி டீம்னு, திமுக சொல்லுது பிஜேபியினுடைய பி டீம். சரி, ஏ டீம் யாரு? ஏ டீம் யாருங்க?
அதாங்க நீங்க கேள்வி கேட்டா உங்களுக்கு தான் தெரியும், நீங்க தான் சொல்லணும் பதில். எங்களுக்கு எப்படி தெரியும்?
மறைமுக கூட்டாளி நீங்க தான்.
ஒருவேளை அதிமுக கைகூலியா இருப்பாரோ? ஏன்னா அதிமுக விமர்சிக்க மாட்டேன்றாரு, அதிமுக கைகூலியா இருப்பாரோ?
யாரு? அதை ஏன் யாருமே சொல்ல மாட்டேன். அதிமுக பார்த்து உங்க ரெண்டு பேருக்கும் பயமா? பிஜேபிக்கும் திமுகவுக்கும்?
அதிமுக ஒருவேளை கைகூலியான்னு நான் கேட்கிறேங்க, மற்றவங்களை பத்தி பேசுறது ஏன் கேக்குறீங்க?
இல்ல, நீங்க கேக்குறீங்க. திருக்கு தூக்கத்துல வர்றதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுன்ற அவசியம் இருக்கான்னு
நீங்க கேட்டீங்க திமுக பி டீமா பாஜக பி டீமா முடிவா இருக்கு அப்படின்னு.
சொன்னீங்களா இல்லையா? நானா கேட்டேன்னா சொன்னாங்களா?
அப்ப விஜய் என்னதான், விஜய் சொந்த
அவர் எதை வேணா இருந்துட்டு போறாருங்க. நீங்க எல்லாம் சொன்னீங்களா இல்லையா? அதுக்கு முதல் பதில் சொல்லுங்க. நீங்க சொன்னீங்கல்ல,
விஜயை நான் வழி நடத்தலைங்க,
நான் வழி நடத்துறேன்னா
தாவேக்கெல்லாம் நீங்க தான் பயணிக்கிறீங்க.
யார் வேற யாருமே பயணிக்கலையா?
நீங்க சொல்லலாம்ல, நீங்க சொல்லலாம்ல.
என்ன சொல்லலாம்?
இல்ல விஜய் அவரோட உழைப்பவரோட ட்ரீம் இந்த கட்சி தவெகன்ற தமிழக வெற்றி கழகம் விஜயோட ட்ரீம், இது யார் பின்னாடியும் இல்லைன்னு சொல்லலாமே தைரியமா.
ஆமா, இப்பவும் சொல்றேன், இலையை வீழ்த்திட்டு தாமரை தான் இங்க மலரணும்னுது. இது ஒரு பூத்து குலுங்கக்கூடிய நந்தவனம். நீங்க வந்து இங்க 1000 மலர்கள், மாவு சொன்ன மாதிரி நீங்க 1000 மலர்கள் பூத்து குலுங்கலாம், புரியுதா? இது மிகப்பெரிய நந்தவனம். ஆனா பாசிச சிந்தனையோட தாமரை மட்டும் மலரணும்னு நினைக்குது இந்த காவி பயங்கரவாத பிஜேபி. இதுக்கு எதிராக பேசுறாருன்னு சொல்றோம். அதுக்கு மறைமுகமா திமுக ஆதரவு கொடுக்குது, அதை வீழ்த்தணும்னு நினைக்கிறாரு. இப்போ ஜனநாயகத்தை பேசுறாரு. அதுக்கு பதில் சொல்லுங்கண்ணா.
அவருக்கான கொடுத்த அஜெண்டா, அவர் கொடுத்த அஜெண்டா.
இங்க பாருங்க, அவர் அதுக்கு பதில் சொல்லுங்கண்ணா. நீங்க அண்ணா திமுக ஏன் கேட்கலன்றீங்க?
நான் என்ன கேட்டேன், நீங்க கேட்டது பதில் சொன்னேன்.
நீங்க கேட்கிற எல்லாத்துக்கும் பதில் சொல்லணுன்ற அவசியம் என்ன இருக்குன்னு நான் கேட்கிறேன்.
பாஜக இல்லைங்க, பாஜக வந்து திமுக விஜய் யாரு வழி நடத்துறா, ஏடி திமுகவா பாஜகவான்னு கேட்டீங்க.
முதல்ல சொல்லுங்க.
அதான் கேட்டேன், விஜய் அமைதியாவே இருக்கிறாரு, எடப்பாடியை பத்தி கேள்வி கேட்க மாட்டாரு.
எடப்பாடி தான் ஆட்சியில இருக்காரா?
ஒருவேளை அதிமுக தான் ஏடிஎம்மா இருக்குமோ அப்படின்னு நான் கேட்கிறேன். நீங்க அப்புறம் நீங்க ஸ்கூல் படிச்சீங்களான்னு கேக்குறீங்க.
எடப்பாடி தான் ஆட்சியில இருக்காரா? ஆமா, வேற இப்ப எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அமைதியா இருக்கிறீங்கன்னா ஸ்கூல் பையன் மாதிரி பேசுறீங்கன்னு தான் அர்த்தம்.
அதுதான். அப்ப எடப்பாடி டெல்லி போறாரு, செங்கோட்டையன் டெல்லி போறாரு, வேலுமணி டெல்லி போறாரு, இவங்கெல்லாம் போயிட்டு என்ன என்ன படிச்சுட்டு வராங்க
தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் அண்ணன் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசினாரு பாத்தீங்களா?
சொல்லுங்க, என்ன பேசினாரு? நான் பார்க்கல.
தலைவர்கள் மட்டும்தான் அங்க இருக்கீங்க, தொண்டர்களே இல்ல. இன்னைக்கு தொண்டர்கள் மொத்த பேரும் இந்த பக்கம் இருக்கிறாங்க அப்படின்னு கட்சியை போய் விமர்சிச்சு என்ன பண்ண போறீங்க? எடப்பாடிக்கு பிரச்சனைனா டெல்லிக்கு போயிடுவாரு, செங்கோட்டையனுக்கு பிரச்சனைனா டெல்லிக்கு போயிடுவாரு, எஸ்பி வேலுமணிக்கு பிரச்சனைனா டெல்லிக்கு போயிடுவாரு, CV சண்முகத்துக்கு பிரச்சனைனா டெல்லிக்கு ஓடிடுவாரு, இபிஎஸ்க்கு பிரச்சனைனா டெல்லிக்கு போயிடுவாரு, சசிகலாவுக்கு பிரச்சனைனா டெல்லிக்கு போயிடுவாங்க, டிடிவி தினகரனுக்கு பிரச்சனைனா டெல்லிக்கு போயிடுவாங்க. இங்க எல்லாம் யாரு? அப்ப அதிமுகன்ற ஒன்னை காப்பாத்தி கொடுத்தது மோடின்றார். இதெல்லாம் கேவலமா இல்லையா?
அததான் நீங்க கேட்கணும், விஜய் கேட்கணும்.
அததான் கேவலமா இல்லையா?
ஆனா திமுக விமர்சனம் வச்சுன்னு இருக்கீங்க.
யாரு அதையெல்லாம் கேட்கிறாரு? மண்டியிட்டு செத்துறாதீங்க அப்படின்னு சொல்றாரு. மண்டியிடாதீங்க நீங்க, அவர்களெல்லாம் பாசிசவாதிகள்னு சொல்றாங்க. எம்ஜிஆர் ஆரம்பித்த அண்ணா திமுக இப்ப இல்லைன்னு சொல்றாரு, அண்ணா ஆரம்பித்த திமுக இப்ப இல்லைன்னு சொல்றாரு. இதுக்கு மேல உங்களுக்கு என்னங்க திருக்கு விளக்கம் தேவை?
எம்ஜிஆரும் இப்படிதான் ஒரு கட்சி ஆட்சி 77 போது டெல்லி போய் தான் வந்து ஆட்சி எடுத்தார், இந்திரா காந்தியை பார்த்துட்டு வந்து.
இல்லைங்க, யாரு அவங்கள பார்த்தாரு இவங்கள பார்த்தாரு, அந்த நிலை அன்னைக்கு அவருக்கு தேவைப்பட்டிருக்கும்.
அதிமுக ஒட்டுமொத்தமா இல்ல, அதிமுக ஒட்டுமொத்தமா அங்கதான் அடமானம் வைக்கப்பட்டது மேலிடத்துல, டெல்லி அரசியல தான் அடமானம் வச்சிருக்கு அதிமுக இல்லையா?
இப்போ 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 தானே இப்போ வாழ்த்துக்கள்.
இப்பவும் சரி, எப்பவுமே. நன்றி.